வணக்கம். The Flix Judge Tamil சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. இந்திய மற்றும் உலக மொழிகளில் உள்ள படம் மற்றும் சீரியல்ஸை அலசி ஆராய்ஞ்சி அக்குவேர் ஆணிவேர் ஆக்கி பார்க்கலாமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுக்கறது தான் என்னுடைய வேலை. வாங்க இன்னைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது அமேசான் பிரைம்ல வெளியாக இருக்கிற Daldal வெப் சீரிஸோட விமர்சனம். Bhumi Pednekar மற்றும் சமாரா திஜோரி முக்கிய வேடங்களில் நடிச்சிருக்கிற இந்த சீரீஸை இயக்கினது அமிர்தராஜ் குப்தா. மொத்தம் ஏழு எபிசோடு. தமிழ் டப்பிங்லேயே வெளியாயிருக்கிற இந்த சீரீஸ் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத மேலே பார்க்கலாம். Daldal புதைக்குழின்னு அர்த்தம். ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் வெப் சீரிஸ். இந்த காலத்தில் வர பல சினிமா சீரீஸ் மாதிரி இதுவும் ஒரு சீரியல் கில்லர் பற்றின கதை. ஆனால் ஒரு வித்தியாசம், முதல் எபிசோட்லேயே கில்லர் யாரு அப்படின்னு நமக்கு சொல்லிடுறாங்க. அதனால் எப்படி போலீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை நெருங்குறாங்க, நெருங்க நெருங்க சீரியல் கில்லர் எப்படி போலீஸுக்கு பல தடங்கல்களை ஏற்படுத்துகிறாங்க, போலீஸையே திருப்பி அடிக்கிறாங்க, கடைசியில் பல பிரச்சனைகள் இழப்புகளையும் மீறி போலீஸ்கிட்ட சீரியல் கில்லர் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான் மெயின் ஸ்டோரி. இதில் முக்கியமானது ரெண்டு பாத்திரங்கள். ஒன்று Bhumi Pednekar நடித்த டிசிபி ரீட்டா ஃபெரேரா பாத்திரம், இன்னொன்று சமாரா திஜோரி நடித்த அனிதா பாத்திரம். ரெண்டுமே ரொம்பவே வலுவாக எழுதப்பட்ட பாத்திரங்கள். ஹீரோயின் ரீட்டா பாத்திரத்தை விட அனிதாவுடைய பாத்திரம் ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஒரு பாத்திரம். சிறு வயதிலிருந்தே ரொம்ப வினோதமான சூழலில் வளர்ந்து பிறகு ஆர்ஃபனேஜில் நிறைய அப்யூஸ் எல்லாம் அனுபவிச்சு இப்போ ஒரு டைப்பான மனநிலையில உள்ள பாத்திரம் இது. ரொம்ப முக்கியமான பாத்திரம் இந்த சீரீஸ்ல இதுதான். அடுத்ததுதான் ஹீரோயின் ரீட்டாவோட பாத்திரம். இவங்களும் சிறு வயதிலேயே கொடுமைகள்லாம் அனுபவிச்சு அதோடைய பாதிப்பு இது வரைக்கும் இருக்கிற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. சில சமயங்கள்ல இவங்க நடந்துக்கிறத பார்த்தா சீரியல் கில்லர் அளவுக்கு இவங்களும் ஒரு சைக்கோ மாதிரி தான் தோணும் நமக்கு. இவ்வளவு மென்டலி டிஸ்டர்ப்டான பாத்திரம் எப்படி ஐபிஎஸ்லாம் பாஸ் பண்ணி ஏசிபி டிசிபின்லாம் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் வர அளவுக்கு இந்த பாத்திரம் இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு வித்தியாசமான பாத்திரங்களை எழுதினதுக்கு ரைட்டருக்கு நம்முடைய பாராட்டுகள். அதை திரையில கொண்டு வர்றதுக்கு நடிப்பு திறமை ரொம்பவே முக்கியம். அந்த வகையில பூமியும் சமாராவும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா என்ன ஒண்ணு, பூமியோட பாத்திரத்துக்கு சீரியல் முழுக்க ஒரே எக்ஸ்பிரஷன் தான். குர்ருன்னு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு வரா மாதிரி தான் இந்த பாத்திரம் இருக்கு. வேற எந்த எக்ஸ்பிரஷனுமே கிடையாது எந்த காட்சியிலையுமே சீரியல் முழுக்க. அதனால அனிதா பாத்திரத்துல வர சமாராவுக்கு தான் நல்ல ஸ்கோப்பு. அவங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் எல்லாருமே இந்த சீரியல்ல நல்லாவே நடிச்சிருக்காங்க.
குறிப்பிட்டு சொல்லும்படியா எனக்கு ரொம்ப பிடிச்சது சாஜித் அப்படின்னு ட்ரக் அடிக்ட் பாத்திரத்துல நடிச்ச ஆதித்யாவை தான் சொல்லணும். ஆனா நடிப்பை விட டைரக்டருக்கு தான் இந்த விஷயத்துல பாராட்டுகள். எதுக்குன்னா ட்ரக் அடிக்ட்னா ஒரு குறிப்பிட்ட மாதிரி தான் எல்லா படங்கள்லையும் கதைகள்லையும் சித்தரிப்பாங்க. ஆனா இதுல வர பாத்திரத்தோட பிஹேவியர் ரொம்பவே வித்தியாசமா ரியலிஸ்டிக்கா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. பாராட்டுகள். மற்றபடி நல்ல ஒரு பட்ஜெட்ல டெக்னிக்கலா இந்த sets, costume, lighting, camera work, stunts எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த சீரியல்ல. இன்ஃபேக்ட் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் காட்சிகள், சைடு பாத்திரங்களுடைய கதைகள் எல்லாமே ஓரளவுக்கு அழகாவே பின்னப்பட்டிருக்கு இந்த கதையில. அதை கொஞ்சம் ஸ்லோவாக தான் நகரும். ஆனால் சைக்கோ த்ரில்லர் கதைகள்லாம் அப்படி தான் ஸ்லோவாக தான் நகரும். பாத்திரங்களோட மனநிலைமையை அப்போ தான் சரியாக விளக்க முடியும். குறைன்னு பார்த்தா முதல் குறை, சில விஷயங்கள் சரியாகவே சொல்லப்படலை இந்த சீரீஸில். ஒரு சில கொலைகளுக்கான காரணங்கள் தெளிவாக தெரியுது. ஆனால் வேற சில கொலைகள் ஏன் நடக்குது அப்படின்ற விளக்கம் கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி ஒன்று ரெண்டு கொலைகளை வேணா போலீஸ் சரியாக விசாரிக்காம விட்டுருக்கலாம். ஆனால் சில வருடங்களா பல இடங்களில் நடக்கக்கூடிய எந்த கொலையும் யாருமே சரியா விசாரிக்கல, ஒரு ஃபாரன்சிக் எவிடன்ஸ் கூட கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. அதே மாதிரி ஹீரோயின் ரீட்டா ஏன் இந்த அளவுக்கு மென்டலாக நடந்துக்கிறாங்க, அதுக்கான ட்ரிக்கர் என்ன அப்படிங்கிறது நமக்கு சரியா விளக்கலை. சும்மா ஒரு கிம்மிக் மாதிரி தான் இது எனக்கு தோணுது. அது தவிர போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நடக்கிற அந்த பாலிட்டிக்ஸு, அதனால் வர பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் சுமாராகவும் ஒரு குழப்பமாகவும் தான் எடுத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். இதை சரியாக எடுத்திருக்கலாம், இல்லை மொத்தமாகவே தவிர்த்திருக்கலாம். எல்லாத்தையும் விட இதில் சஸ்பென்ஸ் எதுவுமே இல்லாததுனால கிளைமேக்ஸ் கொஞ்சம் சுமாராக, இன்ஃபேக்ட் ப்ரெடிக்டபிளாகவே ஆயிடுது. ரொம்ப ஒன்றும் இம்பேக்ட்ஃபுல்லாக இந்த காட்சிகள்லாம் இல்லை. அப்போ இந்த சீரீஸை பார்க்கலாமா வேணாமான்னா, இந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் சீரீஸு கதைகளெல்லாம் விரும்பி பார்க்குறவங்களுக்கு இந்த சீரீஸ் பிடிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இது கொஞ்சம் ஸ்லோ மூவிங்காக தோணலாம். ஆனால் ஓவராலாக நல்லாவே தான் இருக்குது இந்த சீரீஸ். கொஞ்சம் அதீதமான வன்முறை, அப்யூஸ் இந்த மாதிரி காட்சிகள்லாம் இருக்கிறதுனால சின்ன பசங்களுக்கு இது உகந்ததில்லை. மற்றபடி குடும்பத்தோடைய பார்க்குற வகையில தான் இந்த சீரீஸ் இருக்குது. இந்த சீரீஸுக்கு நான் கொடுக்கக்கூடிய rating six out of ten stars. மீண்டும் ஒரு முறை இன்னொரு விமர்சனத்தோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உலகத்தரமான படம் மற்றும் சீரியல்களை நீங்க பார்க்கணுங்கிறதுக்காக பல சினிமா சீரியல்களை பார்த்து அதுலேருந்து சரியானதை மட்டும் அடையாளம் காட்டுறது தான் இந்த சேனலோட குறிக்கோள். நன்றி.